இன்றைக்கு அரசியல் அமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட்டது மோடிக்கு மிகப்பெரிய அடி.
மீண்டும் இத்தாலி கிளம்பிட்டாரு, இத்தாலிக்கு போறாரு, சுற்றுப்பயணம் போறாரு.
தாலிக்கு போனது கூட வேறு வழி இல்லாமல் போனார். ஏன்னா இவர் தாலி எப்ப அந்து விழும்னு தெரியாது அவருக்கு.
இப்போ நிர்மலா சீதாராமனும் சரி, ஜெய்சங்கர் இருக்கட்டும் இருக்கட்டும் இப்போ இந்த மாதிரி நபர்கள் மீண்டும் அதே பொறுப்புக்கு வந்திருக்காங்க, அதே வெளியுறவுத்துறை, அதே நிதியமைச்சர் பொறுப்புக்கு.
அது இது இதுதான் மோடியினுடைய பலவீனத்தை காட்டுகிறது.
அமித்ஷா வந்து தமிழிசையை ஒரு மாதிரி நடத்திட்டாரு.
தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அவமானம், தமிழிசைக்கு இழைக்கப்பட்ட அவமானம் இல்லை. எந்த அவமானத்தையும்
ஆனால் பதினோரு சதவீதம் வந்திருக்கும். சில இடங்கள்ல வந்து
பதினோ பதினோரு சதவீதம் அவங்க அப்பா கொடுத்ததா பதினோரு சதவீதம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு அண்ணாமலை இன்னும் கான்பிடண்டா இருக்காருல்ல.
அப்ப அவரை ஏதாவது எங்கேயாவது கொண்டு போகணும்.
இல்ல, அண்ணா திமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒண்ணு உருவாக்குனாங்க, அது வந்து அவங்களாம் யாருன்னே எனக்கு தெரியாது,
புகழேந்தி தெரியாது, கே சி பழனிசாமியை தெரியாது, ஜே சி டி பிரபாகரன் தெரியுமா? அவரு எம்ஜிஆர் காலத்து சட்டமன்ற உறுப்பினர். நீ எவ்வளவு பெரிய அரசியல் புறம்போக்கு நீ.
voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு nanjil sampath அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரணும்னு நீங்க தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்களில் ஈடுபட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ மோடி ஆட்சி திரும்பவும் வந்திருக்கு. த்ரீ பாயிண்ட் ஓ மோடி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த என்டிஏ மைனாரிட்டி கவர்மெண்ட் அப்படின்றது முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மோடி பலவீனம் அடைந்திருக்காரு. இப்போ மைனாரிட்டி கவர்மெண்ட் தான், நிதிஷ் நாயுடு இல்லாமல் மோடி கிடையாது, மோடி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியாது அப்படின்ற சூழல் இருந்தது. இந்த அமைச்சரவை பொறுப்புகளில் முக்கியமான பொறுப்புகளை வந்து நிதிஷ் நாயுடுவும் பெற்றுக்கொள்வாங்க அப்படின்லாம் பேரம் அதிகமாக பேசப்படும் அப்படின்னு சொல்லப்படுச்சு. ஆனால் மீண்டும் அதே அமைச்சர்கள், அதே அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ நிதிஷ்க்கும் நாயுடுக்கும் போதிய முக்கிய பொறுப்புகள் கொடுக்கப்படலை, அமைச்சரவை பொறுப்புகள். இப்படியெல்லாம் பார்க்கிறோம். இப்போ சபாநாயகர் பொறுப்பும் ஒரு முக்கியத்துவம் பெறுது. இப்போ அது யாருக்கு போகும் அப்படின்ற பெரிய கேள்வி வந்திருக்கு. மோடி மீண்டும் அதே பலத்தோடு தான் இருக்காரு, பலவீனம் அடையலை அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
மோடி மிகப்பெரிய பலவீனத்தை பலவீனத்தை சந்தித்திருக்கிறார். அவர் இப்பொழுது முணுமுணுத்து கொண்டிருக்கிற பாடலே, இரவல் தந்தவன் கேட்கின்றான், இல்லை என்றால் அவன் விடுவானா என்கிற பாட்டைத்தான் அவர் முணுமுணுத்து கொண்டிருக்கிறார். இந்த நாட்டில் ஒற்றை ஆட்சி நோக்கி நகர்ந்த மோடியை கூட்டணி ஆட்சி என்கிற இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது அரசியல் அலை.
இந்த நாட்டில் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு, ஒரே ரேஷன் கார்டு, இதை கொண்டு வர திட்டமிட்டிருந்த மோடியினுடைய கனவில் கல்லில்லை, கற்பாறை விழுந்திருக்கிறது. இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை இந்த நாட்டில் எடுத்துவிட்டு கோல்வால்கரின் சிந்தனைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிட்டார் மோடி. அதுதான் அவருடைய வேலை திட்டமாக இருந்தது. இன்றைக்கு அரசியல் அமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட்டது. மோடிக்கு மிகப்பெரிய அடி.
ஆனால் அவர் இன்னும் அதே பலத்தோட தான் இப்போ மீண்டும் இத்தாலி கிளம்பிட்டாரு, இத்தாலிக்கு போறாரு, சுற்றுப்பயணம் போறாரு.
அதே அதே பலத்தோடு அவர் போகல. இத்தாலிக்கு போனது கூட வேறு வழி இல்லாமல் போனார். ஏன்னா இவர் தாலி எப்ப அந்து விழும்னு தெரியாது அவருக்கு. இல்லைன்னா பெரிய ஆரவாரம் செய்திருப்பார்கள், விளம்பரம் செய்திருப்பார்கள், மோடி திக்கு விஜயம் என்று திசையெல்லாம் போஸ்டர் ஒட்டி இருப்பார்கள். இன்னைக்கு அதுக்கெல்லாம் வழி இல்லாம சத்தமில்லாம போயிருக்கிறார், சத்தமில்லாம வந்து இறங்க போறார். மோடி அவருடைய பிரதமர் நாற்காலிகளை உற்பத்தி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கு ஜன்னி கண்டு கிடக்கிறது பிஜேபி கட்சி. வாரணவாசியில் மோடி பின்தங்குகிறார் என்ற செய்தி வந்த நிமிடமே மோடியினுடைய வீழ்ச்சியை காசி தொடங்கி வைத்து வைத்து விட்டது என்று நாட்டு மக்கள் புரிந்து கொண்டார்கள். அந்த அயோத்தி இருக்கக்கூடிய ஃபைசாபாத் தொகுதியில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் வெற்றி பெற்றிருப்பது மோடி இந்தியாவினுடைய பிரதமராக இருப்பதற்கு தகுதி இல்லை என்பதை இன்றைக்கு ஊருக்கும் உலகுக்கும் உணர்த்திவிட்டது. ஆகவே சந்திரபாபு நாயுடு இன்றைக்கு இருக்கிற மனநிலையில் நாளைக்கு இருப்பார் என்று சொல்ல முடியாது. நிதிஷ்குமார் நிறம் மாறுவதில் போட்டி வைத்தால் உலகத்திலேயே தங்கப்பதக்கம் வாங்க வேண்டியவர் நிதிஷ்குமார். ஆகவே எப்பொழுது அவர்கள் இருவரும் கைகோர்த்து கொண்டு இவர்கள் காலை வாருகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இப்போ சபாநாயகர் தேர்வு அப்படின்றது இப்போ ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அது நடைபெற இருக்கு. இப்போ அந்த தேர்வுல நாயுடு கை ஓங்க போகிறதா இல்லை நிதிஷ் கை ஓங்க போகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் ஆந்திராவை சேர்ந்த பாஜக தலைவர் Purandeswari அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து என்டிஆருடைய மகளாகவும் இருக்காரு, சந்திரபாபு நாயுடுடைய மனைவியினுடைய சகோதரியாகவும் இருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல அவரை நிறுத்தினா அது நாயுடுக்கும் பெரிய ஒரு பின்னடைவா இருக்கும், பாஜகவுக்கும் அது பெரிய விஷயமாவும் இருக்கும், கை கொடுக்குற விஷயமாவும் இருக்கும். அப்படி அப்படி பார்க்கிற பொழுது மீண்டும் சபாநாயகர் பிஜேபி பக்கம் தான் போக போக வேண்டியதா இருக்கு.
எந்த எந்த ஆட்சி பெரும்பான்மை இருக்கிறதோ அந்த ஆட்சியில பங்கு வகிக்கிறவர் தான் சபாநாயகராக பொறுப்பேற்பார். சந்திரபாபுனுடைய மனைவியினுடைய சகோதரி புரந்தரேஸ்வரி சபாநாயகரானால் சந்திரபாபு மகிழ்ச்சி அடைவார்னு உங்கள்கிட்ட யார் சொன்னா? ஏன் அவர் மகிழ்ச்சி அடையணும்? அவருடைய நாற்பத்தாறு ஆண்டு கால அரசியல் அனுபவத்தில் அவர் இன்றைக்கு புதிய பாடத்தை இந்தியாவிற்கு சொல்லி கொண்டிருக்கிறார். நான் கேட்கிற இந்த நாட்டுல ஆந்திராவினுடைய முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய சகோதரி தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர். சகோதரியை விட வந்துட்டா மனைவியின் சகோதரி, அதெல்லாம் கிடையாது. அதனால சபாநாயகர் இவர்கள் யாரை தேர்ந்தெடுத்தாலும் பிஜேபி இன்னொரு கட்சியை சார்ந்தவருக்கு கொடுக்க யோசிக்கும். ஏன்னா ஒற்றை குரலில் இந்த அரசு கவிழ்ந்து விட்டது என்று ஒரு சபாநாயகர் அதிகாரத்தை அடுத்த நிமிடத்துல இந்த அரசு கவிழ்ந்துடும். அதனால இந்த பதவி தனக்கு வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடு அடம்பிடித்தால் எனக்குத்தான் வேண்டும் என்று நிதிஷ்குமார் கேட்டால் அவர்களை தான தண்ட தாம சாம பேத தான தண்ட எல்லா முயற்சிகளிலும் கன்வின்ஸ் செய்து பிஜேபி கட்சி சார்ந்தவரை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கலாம். ஆனால் அதற்குரிய ஆளுமையும் பலமும் இன்றைக்கு மோடிக்கு இல்லை.
இப்போ நிர்மலா சீதாராமனும் சரி, ஜெய்சங்கர் இருக்கட்டும் இருக்கட்டும் இப்போ இந்த மாதிரி நபர்கள் மீண்டும் அதே பொறுப்புக்கு வந்திருக்காங்க, அதே வெளியுறவுத்துறை, அதே நிதியமைச்சர் பொறுப்புக்கு.
அது இது இதுதான் மோடியினுடைய பலவீனத்தை காட்டுகிறது. மக்களை சந்தித்தவர் அல்ல நிர்மலா சீதாராமன், தேர்தலில் நின்று வெற்றி பெற்றவர் அல்ல நிர்மலா சீதாராமன். மக்களை சந்திக்காத, தேர்தலில் நின்று வெற்றி பெறாத, எந்த செல்வாக்கும் இல்லாத, நிதி குறித்து எந்த ஞானமும் இல்லாத ஒரு ஞான சூன்யத்தை மீண்டும் இந்த நாட்டில் நிதியமைச்சர் ஆக்குவதற்கு மோடி முன்வந்ததற்கு என்ன காரணம்? மக்களை சந்திக்காத, மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு போன, பிஜேபி கட்சி நிர்வாகிகளுக்கே அறிமுகம் இல்லாத ஜெய்சங்கர் என்பவரை இந்த நாட்டில் மீண்டும் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டராக நியமிப்பதற்கு என்ன காரணம்? அப்படி என்றால் மோடியினுடைய பாட்சா இனிமேல் பலிக்காது. மோடியை கேள்வி கேட்பதற்கு எல்லாரும் தயாராகிவிட்டார்கள். பூனை இளைத்து போனால் எலி லவ் லெட்டர் எழுதும்பாங்க. இன்னைக்கு எலிகள் லவ் லெட்டர் எழுதி கொண்டிருக்கின்றன.
இன்னொரு பக்கம் அது வந்து சாதி அரசியலாகவும் பார்க்கப்படுது. இப்போ தமிழ்நாட்டிலேருந்து பார்க்கிற பொழுது இங்க வெயில்ல கஷ்டப்பட்டு கட்சியை கொண்டு போய் மக்களிடம் சேர்த்தது அண்ணாமலையும் தமிழிசையும், அவர்களுக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கல. ஆனால் ஒரு பார்ப்பன வகுப்பை சார்ந்த ஜெய்சங்கருக்கும் நிர்மலாவுக்கும் பதவி கொடுக்கப்படுது அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. அது அந்த பார்வை கரெக்டா இருக்குமா?
உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு முப்பது மினிஸ்டர்ஸ் உயர் சாதிய வகுப்பினர்கள். எத்தனை பேரு?
முப்பது மினிஸ்டர்ஸ்.
முப்பது பேர். இந்தியாவில மூன்று சதவிகிதமாக இருக்கிற உச்சி குடிமை வைத்திருக்கிற ஒரு கூட்டம் தான் இந்தியாவை இன்னும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது, ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது சாட்சி. நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் ஆகிறார் என்றால், ஜெய்சங்கர் இந்த நாட்டில் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஆகிறார் என்றால் அவர்கள் கையில தான் குடிமை இருக்கு.
இதை தமிழிசை என்னவா இருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அண்மையில் நடந்த சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் கூட அமித்ஷா வந்து தமிழிசையை ஒரு மாதிரி நடத்திட்டாரு, ரொம்ப அவம அவமரியாதை நடத்திட்டாரு, தமிழர்களுக்கான அவமானம் இது, நாடார்களுக்கான அவமானம் இது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பார்வையை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இது தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அவமானம், தமிழிசைக்கு இழைக்கப்பட்ட அவமானம் இல்லை. எந்த அவமானத்தையும் ஒரு பொருட்டாக கருதாத ஒரு தோல் மரத்து போன பெண்மணி அந்த பெண்மணி. ஆனா தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அவமானம். ரெண்டு மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்த, தமிழ்நாட்டினுடைய பிஜேபி கட்சியின் தலைவராக இருந்த, தேசிய பாரம்பரியத்தில் வந்த அண்ணன் குமரி அனந்தனுடைய மகள் இன்றைக்கு அவமதிக்கப்பட்டிருக்கிறார். இது தமிழர்களுக்கு மீது அம தமிழர்கள் அவமதிக்கப்படுகிறார்கள், தமிழர்கள் அலட்சியப்படுத்தப்படுகிறார்கள், தமிழர்களுடைய உழைப்பிற்குரிய ஊதியம் பிஜேபி கட்சியில் கிடைக்காது என்பதற்கு இது சாட்சி.
இந்த தேர்தலுக்கு பிந்தைய நடவடிக்கைகளை குறித்து ஒரு ஆலோசனை நடத்தினாரு, அதுல வந்து அறிவுறுத்தல் கொடுத்தாரு எனக்கு, அதுதான் நடந்ததே தவிர வேற எதுவும் நடக்கல அப்படின்ற மாதிரியான விஷயம் தானே தமிழிசை சொல்றாங்க.
தேர்தலில் தேர்தல் முடிவு குறித்தா?
தேர்தலுக்கு பிந்தைய நடவடிக்கைகள் குறித்து கருத்து சொன்னாரு.
தேர்தலுக்கு பிறகு உனக்கு நடவடிக்கை என்ன இருக்கு? நீ தமிழ்நாட்டுல எத்தனை தொகுதியில் டெபாசிட் கணக்கு பாரு. நீ பெரிய உருவகமாக சித்தரித்த அண்ணாமலை வாங்கின ஓட்ட என்ன? நீ மூன்றாவது இடத்துல விழுந்திருக்கிறீங்க, டெபாசிட் இழந்திருக்கீங்க. உங்களுக்கு பேசுக்கு இனிமேல் என்ன இருக்கு? தம்பி கேளுங்க, கரிசல் காட்டுல கரும்பு பயிரிட முடியாது.
ஆனால் பதினோரு சதவீதம் வந்திருக்கும் சில இடங்கள்ல வந்து.
பதினோ பதினோரு சதவீதம் அவங்க அப்பா கொடுத்ததா? பதினோரு சதவீதம் அப்படின்னா பச்சைமுத்து வாங்கினது, பெரம்பலூர்ல பச்சைமுத்து வாங்கினது எந்த கணக்குல வரும்?
இல்ல, பாஜக தலைமையிலான கூட்டணி
அதெல்லாம் கிடையாது. ஏசிஎஸ் வாங்கினது எந்த கணக்குல வரும்? பலாப்பழத்தை கையில ஏந்திட்டு நின்ன ஓபிஎஸ் வாங்கினது எந்த கணக்குல வரும்? இதெல்லாம் சேர்த்துதான் பதினோரு சதவீதம். இவங்க பதினோரு சதவீதம் எந்த காலத்திலையும் வர முடியாது. ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் பிஜேபி கட்சி தமிழ்நாட்டில் வர முடியாது, இந்தியாவிலே இனிமேல் வர முடியாது. விரைவில் காட்சிகள் மாறும், ஆட்சியும் மாறும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு அண்ணாமலை இன்னும் கான்பிடண்டா இருக்காருல்ல.
அப்ப அவரை ஏதாவது எங்கேயாவது கொண்டு போகணும்.
எங்க கொண்டு போறதுங்கிறது பத்திரிகையாளர்களே முடிவு பண்ணுங்க.
இல்ல, நம்ம கட்சி வளரவே இல்லை, அண்ணாமலைனால எந்த பயனுமே இல்லை.
வளராது, வளராது, வளருவதற்கான வாய்ப்பு இல்லை. தமிழர்கள் ஏன் வாக்களிக்கணும் பிஜேபி? அதை சொல்லுங்க. இன்னைக்கு மத்திய தொகுப்பிலிருந்து மாநிலங்களுக்கு நிதி விடுவிக்கப்பட்டு விட்டது. ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் கோடி யாருக்கு கொடுத்திருக்காங்கன்னா, ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் கோடி மொத்த நிதியில இருபத்தையாயிரம் கோடி இந்த உத்தரப்பிரதேசத்துக்கு அறிவிச்சிருக்காங்க. வெறும் நாலாயிரத்தி எழுநூறு கோடி தமிழ்நாட்டுக்கு. நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சராக இருந்து என்ன பிரயோஜனம்? பன்னிரெண்டாம் தேதி பொறுப்பேற்கிறார், பதிமூணாம் தேதி விடுவிக்கிறாங்க. தமிழ்நாடை பாரபட்சமாக பார்க்கிறார்கள், பாராமுகமாக நடத்துகிறார்கள். உனக்கு எப்படி ஓட்டு போடணும்? ஏன் ஓட்டு போடணும் சொல்லு? இந்த நாட்டுல இன்னைக்கு குவைத்துக்கு போற குவைத்துக்கு போன இந்தியர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எங்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அஞ்சு லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. பிரதமர் நிவாரண நிதியிலிருந்து ஒரு அறிவிப்புண்டா? இல்ல. பேரிடர் சூழ்ந்து பெருவெள்ளம் பெய்து தமிழ்நாடே வாழத்தகுதியற்ற பூமி, ஆளத்தகுதியற்ற தலைவன் ஸ்டாலின் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டு முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நாங்க கேட்டதற்கு தந்தார்களா? பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்தார், நிர்மலா சீதாராமன் வந்தார், மத்தியிலிருந்து குழு வந்தது. தமிழ்நாடு அரசினுடைய நிவாரண நடவடிக்கைகள் நன்றாக இருக்கிறது என்று சான்றிதழ் தந்தார்கள். டிசம்பர் பத்தொன்பது எங்கள் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் டெல்லி சென்றார். நாடாளுமன்ற பிரதமரை சந்திப்பதற்கு நேரம் கேட்டார். இரவு ஏழரை மணிக்கு நேரம் ஒதுக்கி கொடுத்தாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வேணும்னு கேட்டார். தர்றேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் தந்தாங்களா? அண்ணன் டி ஆர் பாலு தன்னுடைய உயரத்தை மறந்து தோழமை கட்சி எம்பிக்களோடு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய வீட்டுக்கு சென்று இந்த நிதியை உடனடியே விடுவீங்கள் என்று கேட்டதற்கு பிறகு டிசம்பர் இருபத்தி ஏழுக்குள் விடுவிக்கிறேன் என்று சொன்ன அமித்ஷா விடுவித்தாரா? பிஜேபிக்கு ஓட்டு போடணும்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன தேவை வந்ததுன்னு கேட்கிறேன் நான். எங்கள் கடல் எல்லையில் எங்கள் மீனவர்கள் மீன் பிடிக்க முடியல. இந்த நாட்டுல அந்தோணியார் தேவாலயத்திற்கு கச்சத்தீவுக்கு நாங்க வழிபட போக முடியல. உனக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? அதனால தமிழ்நாட்டுல பிஜேபி வளராது, வளருவதற்கான வாய்ப்பு இல்லை. பிஜேபிக்கு ஓட்டு போட வேண்டுங்கிற மனநிலையில தமிழர்கள் யாரும் இல்லை.
இனி அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இலக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி நாடாளுமன்றத்தில் நாற்பதுக்கு நாற்பது நம்ம ஜெயிச்சோமோ அதே மாதிரி இருநூறுக்கு மேற்பட்ட இடங்கள்ல திமுக கூட்டணி கட்சிகள் கைப்பற்றி ஆகணும்னு ஸ்டாலின் சொல்றாரு. அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் நினைக்கிறீங்க?
ஆமா, கண்டிப்பா சாத்தியப்படும். நாடாளுமன்ற தேர்தலையாவது நமக்கு குறைந்த நாட்கள் தான் இருந்தது பிரச்சாரத்துக்கு.
இன்னும் ரெண்டு நாள் ரெண்டு வருஷம் எங்களுக்கு பிரச்சாரம் தானே. இனி
மக்கள் ஏதாவது ஒரு விதத்துல அதிருப்தி ஆயிருப்பாங்க, அதிருப்தியில் இருப்பாங்க.
அதிருப்தியில யாரும் இல்லையே. அதிருப்தியில நான் இருக்கேன். திமுகவை நேசிக்கிறவங்க, திமுகவை ஆட்சியில இருக்கணும்னு விரும்புங்கிறவங்களுக்கு அதிருப்தி வரலாம், கேட்டது கிடைக்கல அப்படின்னு. ஆனா பொதுமக்கள் அப்படி இல்லை. இல்லை, நீங்க காலையில சாலையில வந்து நில்லுங்க, நான் இப்படிதான் போறாங்க. ஒரு சின்ன பை எடுத்துட்டு வீட்டு வேலைக்கு போற பெண்கள் இப்படி போவாங்க. எனக்கு பா பார்க்க அவங்க பார்க்க பரிதாபமா இருக்கும். இங்க இருந்து அவங்க எங்க போறாங்க? சூளைமேடு போறாங்க. மாசம் ஆயிரம் ரூபா அதுல மிச்சம் வருது அவங்களுக்கு. அதுலயும் ஆயிரத்தி இருநூறு ரூபா, ஆயிரம் ரூபா பென்ஷன் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வருது. இப்போ உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வருது. கணவன் குடிகாரனா இருந்தாலும் ஒரு குடும்பத்தை இன்னைக்கு நடத்துறதுக்கு அவளுக்கு இது போதுமானதாக இருக்கு. இவ்வளவாவது நமக்கு கிடைக்குதுங்கிற மகிழ்ச்சியில தமிழ்நாட்டு தாய்மார்கள் இருக்காங்க. தாய்மார்கள் ஓட்டு பூரா இங்க அண்ணன் ஸ்டாலினுக்கு தான், மாணவர்கள் ஓட்டு ஸ்டாலினுக்கு தான்.
இந்த முப்பெரும் விழா திமுக நடத்துறதே வந்து வெட்டி செலவுன்னு அண்ணாமலை சொல்றாரு,
வெட்டி வேலைன்னா,
வெட்டி செலவுன்றாரு.
வெட்டி செலவுன்னா நாங்கெல்லாம் செலவழிக்கிறோம், அண்ணாமலையே செலவழிக்கிறாரு, நாங்கள் செலவழிக்கிறோம், எங்கள் வெற்றியை கொண்டாடுகிறோம். இந்த முயற்சிக்கு முகம் தந்த அண்ணன் ஸ்டாலினை பாராட்டுகிறோம். எதிரும் புதிருமாக இருக்கிற கட்சிகள் ஒன்று சேர வாய்ப்பில்லை. மோடியை வீழ்த்த முடியாது, வெல்ல முடியாத தலைவன் மோடி என்று சொல்லக்கூடிய பிம்பத்தை உடைத்து நொறுக்கி இன்னைக்கு பிஜேபி கட்சி என்கிற அந்த பெரிய பலூன்ல ஒரு ஓட்டையை போட்டு ஒண்ணும் இல்லாம ஆக்கி இருக்கிற எங்கள் ஸ்டாலினுக்கு நாங்க பாராட்டு விழா நடத்த போறோம். இதுல அண்ணாமலைக்கு என்ன சங்கடம்?
இதில் நாற்பது நாற்பது பெற்றுமே வந்து இன்னும் நம்ம வந்து கேட்கிற நிலைமையில தான் இருக்கிறோம். ஒன்றிய அரசு நம்ம ஒன்றிய அரசுகிட்ட போய் முறையிட்டாதான் பணம் அனுப்புவாங்க. நிதி பங்கீட்டுல மறுபடியும் அதே பிரச்சனை தான் இருக்க போகுது, அதே நிலவரம் தான் இருக்க போகுது.
ஆமா,
அப்ப நாற்பது நாற்பது கைப்பற்றி என்ன பிரயோஜனம்ன்ற ஒரு கேள்வி வந்துடுதுல.
அதுக்குதான் நாற்பது எம்பி ஜெயிச்சிருக்கோம். இன்னைக்கு காங்கிரஸ்ல நூத்தி ரெண்டு எம் எம்பிக்கள் இருக்காங்க, இடதுசாரிகள் இருக்காங்க. இனிமேல் நாங்க கூர்மையாகவும் நேர்மையாகவும் போராடுவோம். இனி எங்களை எங்களை காலங்கடத்தி எங்களுக்கு சால்சாப்பெல்லாம் செய்ய முடியாது. நாங்க கேட்போம், கேட்கறத தந்தாகணும். தரலைன்னா நாடு நாடாளுமன்றமும் ஸ்தம்பிக்கும், நாடும் ஸ்தம்பிக்கும்.
இதுல எடப்பாடி பழனிசாமி அவருடைய இந்த நாடாளுமன்ற தேர்தல் அவருடைய ரோல் என்னவாக இருந்ததுன்னு பாக்குறீங்க? குறிப்பா அவர் சொல்றாரு, நாங்க இன்னும் வாக்கு சதவீதம் அதிகரிக்க தான் செஞ்சிருக்கோம், எந்த இடத்துலயும் பின்னு பின்னுக்கு போகல அப்படின்னு அவர் சொல்றாரு.
அப்ப இவர் அறிவற்றவன்னு உங்களுக்கு தெரியுதா? எடப்பாடி ஒரு அடி முட்டாள்னு உங்களுக்கு தெரியுதா? நீ இருபத்தி ரெண்டு தொகுதியில நின்று வாங்கின ஓட்டுக்கும் இப்ப முப்பத்தைந்து தொகுதியில நின்றுக்க நீ.
ஒன்னு புள்ளி எழுபத்தி ஒன்பது சதவிகித ஓட்டு கூடியிருக்கு. இருபத்தி ரெண்டு தொகுதியில நின்னது வாங்கினதுக்கும் முப்பத்தஞ்சு தொகுதியில நின்னதுக்கும் ஓட்டு கூடாதா? அப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு அடிமுட்டாள், அறியாமையில் இருக்கிறார். இவனை வச்சுக்கிட்டு அதிமுகவை ஓட்ட முடியாதுங்கிறத அவரே சொல்லிட்டார்.
இல்ல, அண்ணா திமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒண்ணு உருவாக்குனாங்க. அது வந்து அவங்களாம் யாருன்னே எனக்கு தெரியாது, எப்பயோ கட்சியில இருந்தவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து இவங்க ஒருங்கிணைப்பு குழுன்னு கேக்குறாங்களா அப்படின்ற மாதிரி அவரு விமர்சனம் பண்றாரு.
கே சி பழனிசாமி எம்ஜிஆர் காலத்துல சட்டமன்ற உறுப்பினர். கே சி பழனிசாமியை உனக்கு தெரியலன்னா நீ பழனிசாமி தானே? ஜெயலலிதாவுக்கு வழக்கு வந்த பொழுது தன்னுடைய சொத்தை கொடுத்து ஜாமீன்ல மீட்டது புகழேந்தி. புகழேந்தி உனக்கு தெரியாதுன்னா நீ என்ன, நீ நீ எவ்வளவு பெரிய அரசியல் புறம்போக்கு நீ? புகழேந்தி தெரியாது, கே சி பழனிசாமியை தெரியாது, ஜே சி டி பிரபாகரன் தெரியுமா? அவரு எம்ஜிஆர் காலத்து சட்டமன்ற உறுப்பினர். அப்ப நீ அதுக்கு தயார் இல்லை. அதனால எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ள போறாங்க.
எடப்பாடி அவர் தன்னுடைய கட்டுக்குள்ள அதிமுக வச்சிருக்காரு.
அதெல்லாம் வச்சிருக்க முடியாது. நீ சொன்னா யாரு கேட்பான்னு சொல்லு. எவனாவது ஏற்கனவே அமைச்சராக இருந்த ஒருத்தன் தேர்தலில் நின்னானா? நிக்கலையே. ஏற்கனவே உயர் பொறுப்புல கட்சியில் இருந்தவன் தேர்தலில் நின்னானா? நிக்கலையே. வெல் நோன் ஃபிகர்பாங்க ஒரு காட்சியில நட்சத்திர அந்தஸ்துள்ள வேட்பாளர் யாராவது நின்னானா? இல்லையே. எடப்பாடி சொன்னா கேட்கறதுக்கு யாரும் தயாரில்லை. எடப்பாடிக்கு கட்டுப்பாட்டுல கட்சி கிடையாது.
ஓபிஎஸ் நிலைப்பாடு, அவர் வந்து நான் நான் என்னுடைய எண்ணம் வந்து கட்சியை கைப்பற்றுவது கிடையாது, கட்சியை காப்பாற்றுவது தான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த ஸ்டேஜுக்கு ஓபிஎஸ் வந்திருக்காரு இல்லையா, இப்ப அதை எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
இல்ல, அவர் கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று கருதுகிறார். அது எப்படி இருக்குன்னா, பாறையின் உச்சி, பாறை உச்சி, பாறை உச்சி வெயில், பாறையில எண்ணெய் வெண்ணெய் வச்சிருக்கு. வெண்ணெயை பாதுகாக்க ஒரு தினம் நியமிச்சிருக்கு. அவனுக்கு ரெண்டு கை கிடையாது, வாய் பேச முடியாது. ரெண்டு கையும் இல்லை, வாயும் பேச முடியாது. உச்சி கதிர்பட்டு வெண்ணெய் உருக ஆரம்பிக்கிறது. உருகி வழிகிற வெண்ணையை ரெண்டு கைரங்களால் அள்ளி ஒரு கலத்துல சேர்க்க கை இல்லை. வெண்ணெய் விருகுகிறது, ஓடி வாருங்கள் என்று அழைப்பதற்கு வாய் இல்லை. ரெண்டு கையும் வாயும் இல்லாதவன் வெண்ணையை பாதுகாக்க முடியாதது என்பதை போல ஓபிஎஸ் ஆல இனி முடியாது.
அப்போ இந்த அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று உருவாக்கப்பட்டது இல்லையா, இப்ப அது அதனுடைய பயன் என்ன? இப்ப ஒன்றிணைந்த அதிமுக வந்தா ஒருவேளை திமுகவுக்கு டஃப் கொடுக்கலாம், பாஜகவுக்கு டஃப் கொடுக்கலாம், ஆனால் வந்து ஒன்றிணையுமா அதிமுகன்ற ஒரு கேள்வி வந்துடுதுல.
திமு இன்னைக்கு இருக்கிற சூழல்ல திமுகவுக்கு யாரும் டப்பு கொடுக்க முடியாது.
அதிமுக ஒன்றிணைந்தாலும் திமுகவை எதிர்கொள்வதற்கான ஆண்மையும் ஆளுமையும் அதிமுகவுக்கு இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தான் அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர்னா எடப்பாடி பழனிசாமி யாருக்கும் தெரியாது. அவர் நாளைக்கு எக்மோர் ஸ்டேஷன்ல நின்னாருன்னா இவன் தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர்னு யாரும் தெரியாது.
இல்ல, மதுரையில மாபெரும் ஒரு கூட்டத்தை கூட்டினா தேர்தலுக்கு முன்பாக பல லட்சம் தொண்டர்கள் வந்தாங்கன்னு சொன்னாங்க.
அதெல்லாம் கூட்டிட்டு வந்த கூட்டம் அந்த மாநாடு உங்களுக்கு தெரியும். அண்ணா அன்னைக்கு நீங்க சாராய வித்த கணக்கு பார்த்துக்கிட்டா தெரிஞ்சிடும். அது சாராயத்துக்கு கூடின கூட்டமே தவிர எடப்பாடி பழனிசாமிக்கு வந்த கூட்டம் இல்லை. அதனால ஒரு ஃபேஸ் வேல்யூ இல்லை. அதாவது ஒரு ஒரு கவர்ச்சிகரமான தலைவர் எம்ஜிஆர். தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது, பூக்களெல்லாம் சிரிப்பை தந்தது, பொன்னல்லவோ நிறத்தை தந்தது என்று பாடு கந்தர்வ கவிஞர்களின் கற்பனை கெட்டாத பேரழகு எம்ஜிஆர். இந்த நாட்டில் அசாத்தியமான அமானுஷமான துணிச்சல் ஜெயலலிதா. அந்த ஸ்டார் வேல்யூட ரெண்டு லீடர் வழி நடத்தின கட்சி. இவன் ஒரு குட்டிச்சுவர், இவர் ஒன்றும் பண்ண முடியாது.
திமுக ஒரு மோனோபோலியா வந்துரும். இப்ப எதிர்க்க யாருமே இல்லைன்னா அப்புறம் பிஜேபி போல அதிமுகவும் உருவாயிராதா?
இல்ல, அப்படி அப்படி உருவாக வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைச்சா ஒரு பத்திரிகையாளர் என்ற நிலையில அது சரி. ஆனா நாங்க நாங்க தனி சின்னத்துல தான் நிப்போம்னாரு. யாரு? தொல் திருமாவளவன். நின்னுக்கிடுங்கன்னாரு. இன்னி ஒருத்தன் இருக்கான், அவன் நானும் தனி சின்னத்துல தான் நிற்பேன்னா நின்னுக்கோ அப்படின்னாரு.
மதிமுக.
இந்த பெருந்தன்மையும் இந்த விசால இதயமும் அண்ணன் ஸ்டாலினுக்கு இருக்கு பாருங்க. அதனால மோனோபொலி கிடையாது. அனைவரையும் அரவணைத்து செல்கிற பண்பாளராக நாளுக்கு நாள் வளர்ந்துட்டு இருக்காரு.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் அப்படின்றது எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு பக்கம் நாம் தமிழரும் விஜயும் ஒன்றிணைந்து வருவாங்களான்ற ஒரு கேள்வியும் அதிலே வந்துருது.
நாம் தமிழும்
விஜய் ஒருவேளை விஜய் அரசியல் களத்துக்கு வந்தாருன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வருவாங்களா, தனித்தனியா வருவாங்களா?
இல்ல, விஜய் விஜயும் நாம் தமிழரும் ஒண்ணு சேர்ந்தா ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. ஆனா திமுக நூத்தி எண்பத்தஞ்சு இடத்துல வரும். ஏன்னா நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நூத்தி எண்பத்தி நாலு இடம் பெற்ற கட்சி திமுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுல இருந்து ஒரு தொகுதி கூட வாங்குவோம். அதான் எங்க நோக்கம். அதை நோக்கி தான் நாங்க பயணிச்சுட்டு இருக்கோம்.
நன்றி சார், நிறைய விஷயங்கள் தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.